சமீபத்தில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி நூற்று தொண்ணூற்று மூன்று ரன்களை எட்ட முடியாமல் இருபத்திரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது கிரிக்கெட் ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதுபோல் குறைந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று அதனை லார்ட்ஸ் மைதானத்தில் பெற்ற முதல் வெற்றியாகவும் பதிவு செய்திருக்கிறது. அந்த ஒரு முறை தான் இங்கிலாந்து நிர்ணயித்த ரன்னை விரட்டிப்பிடித்து ஜெயித்திருக்கவும் செய்கிறது. அந்த போட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்திருக்கிறது. அதில் இங்கிலாந்து அணி இரண்டு இன்னிங்சில் பெற்ற ரன்கள் முறையே இருநூற்று தொண்ணூற்று நாலு மற்றும் நூற்று எண்பது. கபில்தேவ் தலைமையிலான இந்திய அணி முதல் இன்னிங்சில் முன்னூற்று நாற்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக திலீப் வெங்சர்க்கார் நூற்று இருபத்தாறு ரன்கள் எடுத்தார். பந்து வீச்சில் சேத்தன் சர்மா ஐந்து விக்கெட்டுகள் எடுத்து இருந்தார். நூற்று முப்பத்து நாலு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இரண்டாம் இன்னிங்சில் களமிறங்கிய இந்திய அணி சிறப்பாக ஆடி நூற்று முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது இன்னிங்சில் பந்து வீச்சில் நாலு விக்கெட்டுகள் மற்றும் பேட்டிங்கில் பத்து பந்துகளில் நாலு பவுண்டரி ஒரு சிக்சர் உட்பட இருபத்தி மூன்று ரன்கள் சேர்த்த இந்திய அணி கேப்டன் கபில்தேவ் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றார். இதுவே இந்திய அணி லார்ட்ஸில் இலக்கை துரத்திப்பிடித்த ஒரே வெற்றி மற்றும் முதல் வெற்றி ஆகும். இதுவரை இந்திய அணி லார்ட்ஸ் மைதானத்தில் இருபது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி பதிமூன்றில் தோல்வியையே சந்தித்திருக்கிறது. நாலு போட்டிகள் டிராவில் முடிந்திருக்கிறது. மூன்று போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது.